காத்தான்குடி பிரதேச செயலகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான கடமை செயற்பாடுகளை ஆரம்பிக்கும் நிகழ்வு நேற்று முதலாம் தேதி பிரதேச செயலாளர் நிகாரா மௌஜி தலைமையில் பிரதேச செயலகத்தில் இடம்பெற்றது. ஆரம்ப நிகழ்வாக பிரதேச செயலாளரினால் தேசிய கொடியேற்றப்பட்டு தேசிய கீதமும் இசைக்கப்பட்டது. முப்படை உறுப்பினர்கள் உட்பட நாட்டிற்காக தனது உயிர்களை அர்ப்பணித்த சகலரையும் நினைவு கூர்ந்து இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் அரசு சேவை உறுதிமொழி அனைத்து உத்தியோகத்தர்களினாலும் மேற்கொள்ளப்பட்டது. பிரதேச செயலாளர் கருத்து தெரிவிக்கையில், தற்போதைய சவால்கள், அரச கொள்கைகள், எதிர்கால திட்டங்கள் தொடர்பாகவும், பலமான நாடு அழகான வாழ்க்கை எனும் தொனிப்பொருளினூடாக அனைத்து சவால்களுக்கும் முகங்கொடுக்கும் வகையில் மக்களின் வரிப்பணத்தில் சம்பளம் பெறும் உத்தியோகத்தர்களாகிய நாம் சிறந்த சேவையினை மக்களுக்கு வழங்க வேண்டும் எனவும், அதுவே நாம் செய்து கொண்ட சத்திய பிரமாணத்தின் நோக்கமாகவும் அமைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். இந்நிகழ்வில் உதவி பிரதேச செயலாளர், கணக்காளர், பிரதி திட்டமிடல் பணிப்பாளர், நிர்வாக உத்தியோகத்தர் மற்றும் நிர்வாக கிராம உத்தியோகத்தர், சமுர்த்தி முகாமையாளர்கள், மேலதிக மாவட்ட பதிவாளர் உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.